முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு உச்சநீதிமன்றம் நிபந்தனை ஜாமீன் வழங்கியுள்ளது. செந்தில் பாலாஜியை வரவேற்று முதல்வர் மு.க. ஸ்டாலின் உருக்கமான பதிவு. செந்தில் பாலாஜிக்கு விதிக்கப்பட்ட நிபந்தனைகள். அமைச்சராகும் செந்தில் பாலாஜி. சட்டவிரோத பண பரிவர்த்தனை வழக்கில் கைதான அவர் கடந்த 15 மாதங்களாக சிறையில் இருந்து வருகிறார். பல முறை அவரது ஜாமீன் மனு தள்ளுபடி செய்யப்பட்ட நிலையில் உச்சநீதிமன்றம் இன்று அவருக்கு ஜாமீன் வழங்கியுள்ளது. விசாரணை கைதியாக நீண்ட காலம் சிறையில் இருப்பது மற்றும் அடிப்படை உரிமையின் கீழ் உச்சநீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்கப்பட்டதையொட்டி 471 நாட்களுக்கு பிறகு சிறையில் இருந்து வெளியே வரவுள்ளார். சட்டவிரோத பண பரிவர்த்தனை வழக்கில் 2023 ஜூன் மாதம் 14ஆம் தேதி கைதான அவர் கடந்த 15 மாதங்களுக்கு மேலாக சிறையில் இருந்து வந்தார். இதற்கிடையில் அவரின் நீதிமன்ற காவல் 58 முறை நீட்டிக்கப்பட்டது. ஜாமீன் வழங்கப்பட்டதால் இன்று மாலை அல்லது நாளை அவர் சிறையில் இருந்து வெளியே வர அதிக வாய்ப்பு உள்ளது. செந்தில் பாலாஜியை வரவேற்று முதல்வர் மு.க. ஸ்டாலின் உருக்கமான பதிவு. செந்தில் பாலாஜிக்கு உச்சநீதிமன்றம் ஜாமீன் அளித்ததை தொடர்ந்து முதல்வர் மு.க. ஸ்டாலின் பதிவிட்டுள்ளார். அந்த பதிவில், எமர்ஜென்சி காலத்தில் கூட இவ்வளவு நாட்கள் சிறை வாழ்க்கை கிடையாது. சிறையிலேயே வைத்து உறுதியை குலைக்க நினைத்தார்கள். ஆனால் முன்னிலும் உரம் பெற்றவராய் சிறையில் இருந்து வெளியில் வரும் சகோதரரை வருக வருக என வரவேற்கிறேன். உன் தியாகம் பெரிது, உறுதி அதினும் பெரிது என தெரிவித்துள்ளார் முதல்வர். செந்தில் பாலாஜிக்கு விதிக்கப்பட்ட நிபந்தனைகள். செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் அளிக்கையில் உச்சநீதிமன்றம் பல்வேறு நிபந்தனைகளை விதித்துள்ளது. அதில் முக்கியமான நிபந்தனைகள்: 1. தலா ரூபாய் 25 லட்சம் என 2 நபர்கள் உத்தரவாதம் அளிக்க வேண்டும். 2. வாரம் இருமுறை திங்கள் மற்றும் வெள்ளி அமலாக்கத்துறை அலுவலகத்தில் நேரில் ஆஜராகி கையெழுத்திட வேண்டும். 3. சாட்சிகளை கலைக்க முயற்சி மேற்கொள்ளக்கூடாது. 4. விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும். மேற்கண்ட நிபந்தனைகளை உச்சநீதிமன்றம் விதித்துள்ளது.
அமைச்சராகும் செந்தில் பாலாஜி. செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்கப்பட்டுள்ளதால் அவர் விரைவில் அமைச்சராக வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. அவருக்கு விதித்த நிபந்தனைகளில் அமைச்சராக எந்த தடையும் இல்லை என்பதால் தமிழக அமைச்சரவை மாற்றத்தின் போது அவருக்கு மீண்டும் வாய்ப்பு வழங்கப்படும் என்று கூறப்படுகிறது. விரைவில் உதயநிதி துணை முதல்வராகவும் செந்தில் பாலாஜி அமைச்சராகவும் வாய்ப்புள்ளதாக அரசியல் விமர்சகர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இதனிடையே செந்தில் பாலாஜி மீண்டும் அமைச்சராக தடையில்லை என்று அவரது வக்கீல் NR Ilango தெரிவித்துள்ளார். இடியால் கைது செய்யப்பட்ட அவர் தனது அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார். இந்த நிலையில் நிபந்தனை ஜாமீனில் அவரை உச்சநீதிமன்றம் விடுவித்துள்ளது. அவரால் அமைச்சராக முடியுமா என்ற கேள்விக்கு பதிலளித்த NR Ilango சட்டப்பூர்வமாக எந்த தடையும் இல்லை என பதிலளித்துள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.